வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra six nought five D I I model Arjun Novo tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்தரன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra six nought five D I I model Arjun Novo வண்டி தயாரிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு ஓனர் கொண்ட மிகவும் குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த Mahindra six nought five D I I model Arjun Novo டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதுக்கு முன்னாடியே முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டிங்க. எங்கேயுமே ஒரு துளி கூட பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் வண்டி ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயருங்க. கமலந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சட்டில் கியர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. High speed rotary P T O power கொண்ட வண்டிங்க. வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ஃப்ரண்ட் டயர் ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஒரிஜினல் டயர் எந்த அளவுக்கு பட்டனோட இருக்குதுன்னு. அது மாதிரி பேக் டயர் ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கமலந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. அவர் மீட்டர் வியூ பண்ணுற பார்த்துக்குங்க. ஏழ்நூற்றி எண்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிட்டே இருக்குங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடுனால இன்னொரு சைடு டயரும் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஒரிஜினல் டயர் நாலு டயருமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. இந்த டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் அருகே உள்ள சென்னம்பட்டி அப்படின்ற இடத்துல தான் ஒரு வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த Mahindra six nought five D I I model Arjun Novo tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Arjun Novo Mahindra six nought five D I I model கொண்ட வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.